அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தெரிவு செஞ்சதுக்கு பிறகு அவர் மிக முக்கியமான சில விடயங்களை வந்துட்டு முன்னெடுக்கிறதாக சொல்லியிருந்தார். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருந்தது, அமெரிக்காவில் இரண்டு பாலினத்தவர்கள் தான் இருப்பாங்க, மற்றவர்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் முன் வச்சிருந்தார். அது பல்வேறு நாடுகள்லையும் பல்வேறு தரப்பினர்கிட்டையும் வந்துட்டு ஒரு பேசு பொருளாக சமூக வலைத்தளங்கள்ல கூட பேசப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல வந்துட்டு தென்கிழக்காசிய நாடு ஒன்றுல வந்துட்டு இந்த தன்பாலிர்ப்பாளர்களினுடைய திருமணத்துக்குரிய அங்கீகாரம் வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குது. இது குறித்து இலங்கையில் என்ன நடக்குது, இலங்கையிலேயும் இது ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு மாறி இருக்குது. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாசம் 20ஆம் திகதி, அதாவது ஜனவரி 20ஆம் திகதி 2025 அன்று அமெரிக்காவினுடைய 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கின்றார். அவர் பதவியேற்றதுக்கு பிறகு வந்துட்டு மிக முக்கியமான சில கொள்கைகளை வந்துட்டு அவர் கொண்டு வரார். அதுல மிக முக்கியமான ஒன்றா அல்லாட்டி அதிக அளவுல பேசப்பட்ட ஒன்றா, அமெரிக்காவில வந்துட்டு இரண்டு பாலினத்தவர்கள் தான் இருக்கிறாங்க, அதுல ஒன்று ஆண் மற்றது பெண் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது வந்துட்டு இந்த LGBTQ கம்யூனிட்டி இடையே வந்துட்டு அதிக அளவுல ஒரு பேசு பொருளாக மாறி இருந்தது. அதே போல இதனுடைய எதிரொலியை நாங்கள் சர்வதேச ரீதியில பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் எல்லா ஊடகங்கள்லையும் இது ஒரு ஒரு ஹைலைட் பண்ணி பேசப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தது. அதே போல எங்கள் நாட்டிலையுமே வந்துட்டு இது குறித்த பல செய்திகளை சமூக வலைத்தளங்கள்ல எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில நாங்க இந்த LGBTQ அப்படின்னு சொன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியும். எல்ன்னு சொன்னா லெஸ்பியன், ஜின்னு சொன்னா கே, பின்னு சொன்னா பைசெக்சுவல், அதே போல டின்னு சொன்னா டிரான்ஸ்ஜெண்டர், அதே போல வந்துட்டு கியூன்னு சொன்னா குயர் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு அம்ப்ரல்லா டேர்மா சொல்றது. பொதுவா சொல்றேன்னு சொன்னா பால் புதுமையினர் அல்லது தன்பால் ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு ஆட்களோட தனிப்பட்ட ஜெண்டர் ஐடென்டிட்டியோட தொடர்புடைய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நாங்கள் அதை பற்றி நாங்கள் ஆராய தேவையில்லை இப்போதைக்கு. என்னென்னு சொன்னா அது சரியா பிழையான்ற விவாதத்துக்குள்ள நாங்கள் போக தேவையில்லை. என்னென்னு சொன்னா அது ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களினுடைய தனிப்பட்ட தெரிவு, அதாவது ஒவ்வொருடைய சாய்ஸ், அதுல நாங்க தலையிட முடியாது. அதால நாங்க அது சரியா பிழை என்ற விவாதத்துக்குள்ள அல்லது வாதத்துக்குள்ள நாங்க போக வேண்டிய அவசியம் கிடையாது. இலங்கையிலையுமே வந்துட்டு இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய LGBTQ கம்யூனிட்டிக்கு எதிரான கொள்கைக்கு ஆதரவாக கொழும்புல இருக்கிற அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னுக்கு, அதாவது அமெரிக்க எம்பசிக்கு முன்னுக்கு நேற்றைய தினம் வந்துட்டு இந்த மதர்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்ற அமைப்பால வந்துட்டு ஒரு போராட்டம் நடைபெறுது. அதுல வந்துட்டு டொனால்ட் ட்ரம்பை வாழ்த்துற மாதிரியும் கிளீன் Sri Lanka இந்த வேலை திட்டத்துல முதலாவதாக இந்த LGBT கம்யூனிட்டியை வந்துட்டு இலங்கையில இருந்து கிளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும், இந்த LGBT கம்யூனிட்டில இருந்து சமூகத்தையும் அதே போல சிறுவர்களையும் காப்பாத்துங்க அல்லது அவங்கள்ட்ட இருந்து அதை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரியும், இவர்களுக்கு ஒரு மனம் சார்ந்த ஒரு நோய் அல்லது உளவியல் சார்ந்த ஒரு நோய் இருக்கு அப்படின்ற மாதிரியான பதாதைகளை ஏந்தியவாறு இவங்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம் செய்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மறுபடியுமே நான் சொல்ற விஷயம் ஒன்றுதான், ஒரு மனிதனை வந்துட்டு நாங்க மனிதர்களாக மதிக்க வேண்டும். அது ஒவ்வொரு ஆளோட தனிப்பட்ட சாய்ஸ், அதுல நாங்க தலையிட இயலாது. ஏனென்றால் இதை நாங்க ஒரு வாத பிரதிவாதத்துக்குள்ள நாங்க கொண்டு போக தேவையில்லை. ஏனென்றால் மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் உணர்வுகள் அப்படின்றது வேறுபட்ட மாதிரி தான் இருக்கும். ஸோ அதால நாங்கள் ஒருவருடைய தனிப்பட்ட உணர்வுகளையும் மதிக்கக்கூடியதாகவும் தனிப்பட்ட அவங்களோட தெரிவை நாங்கள் மதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கணும் அப்படின்றத மீண்டும் வலியுறுத்திட்டு இன்னொரு செய்தியை பார்க்கக்கூடிய மாதிரி, அதாவது இதோட தொடர்புடைய இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுதான் தாய்லாந்து. அதாவது தென்கிழக்காசிய நாட்டுல வந்துட்டு முதலாவது ஒரு நாடா தாய்லாந்துல வந்துட்டு நேற்றைய தினம், அதாவது 23ஆம் தேதி தன்பால் ஈர்ப்பாளர்களுடைய திருமணத்துக்கு வந்துட்டு அந்த நாடு வந்துட்டு அங்கீகாரம் வழங்கி இருக்குது. அப்ப இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டதுல அந்த நாட்டினுடைய பிரதமர் சொல்ற செய்தி என்னன்னு சொன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு சமமானவர்கள், மதம், மொழி, எந்த விதமான சமயம் என்று சொல்லி எந்த விதமான பாகுபாடும் இல்லாம அனைவருக்கும் சமமான ஒரு உரிமையை வழங்கணும் அப்படின்ற நோக்கத்துல வந்துட்டு இங்க வந்துட்டு இந்த தன்பால் ஈர்ப்பாளர்களினுடைய திருமணத்துக்குரிய அங்கீகாரம் வழங்கக்கூடிய மாதிரியான ஒரு சட்டம் நேற்றைய தினத்திலிருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தாய்லாந்தினுடைய தலைநகரமாக இருக்கிற இந்த பேங்காக்ல வந்துட்டு 100க்கும் மேற்பட்ட தன்பால் ஈர்ப்பாளர்கள் வந்துட்டு திருமணம் செய்து கொண்டதோட நாடெங்கிலும் ஒரு 300க்கும் மேற்பட்டாக்கள் வந்துட்டு பதிவு திருமணத்துல ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய செய்திகள் வாயிலாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு நான் இந்த விஷயத்துல வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்றும் எல்லா மனிதர்களையும் நாங்க சமமா பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்திருந்தேன். நான். இந்த செய்திகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு கட்டாயம் தெரிவிங்க. எனக்கு தெரியும் இந்த செய்தியால் இப்ப சமூகத்துக்கு என்ன தெரியும் சொல்ல வாரா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியும். நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாரும் சமமானவர்கள். எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் மதம், இனம், சாதி, மொழி, பால்நிலைன்னு சொல்லி எந்த ஒரு வேற்றுமையும் பால் அவங்கள ஓரங்கட்டக்கூடாது அல்லது ஒதுக்கப்படக்கூடாது. இந்த சமுதாயத்துல வாழ்கின்ற எல்லாருமே வந்துட்டு எல்லாரும் சமமானவர்கள். அதைத்தான் மனித உரிமைகள் பிரகடனத்திலிருந்து எல்லாருமே வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் நாங்கள் எல்லாருமே ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்ற விஷயத்த சொல்றதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சேன் நான். இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட்ல தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.